தமிழை செவிமடுக்க வந்த அத்துணை பேருக்கும் என் இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஐயா ஜெயபாலன் அவர்களோட 10வது படைப்பு, கடன் அதிகாரம். இப்போ என்னன்னா, இன்னைக்கு நூல் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நூல் அறிமுகத்துக்கு முன்னாடி இந்த நூல் ஆசிரியர் எனக்கு எப்படி அறிமுகம் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். திருவள்ளுவர் பேரவைன்னு ஒண்ணு இருக்கிறது எனக்கு தெரியாது. எங்க அப்பாவுடைய நீண்டகால நண்பர் அவர் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா நான் அவருடைய கடையின் வாடிக்கையாளராக இருந்தேன். ஒரு நாள் தற்செயலா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிறு அரசியல் பேச்சு வந்துச்சு எனக்கும் அவருக்கும் இடையில. வழக்கமா பொருளை வாங்கிட்டு வாயை மூடிட்டு போயிருவேன். அன்னைக்கு என்ன பண்ணேன்னா, ஐயா அவர்கள் ஏதோ ஒரு காணொலியை பார்த்துட்டு இருந்தாங்க, செய்தி. உடனே நான் என்ன பண்ணேன்னா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம அந்த அரசியல் சார்பான ஒரு பொருளை பற்றி விவாதிக்க நேர்ந்தது. ஐயாவுக்கு கூட ஒரு சிறு அது என்ன சொல்றது, ஒரு வருத்தம் தான் என் மேல. ஆமா, அதற்கு அப்புறம் தான் அப்பா கூட தமிழ் அமைப்புகள் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இங்க வர்றேன். ஐயையோ, அன்னைக்கு நம்ம கடுமையா பேசிட்டோமே, விவாதம் பண்ணிட்டோமே, ஜெயபாலன் ஐயா அங்க இருக்காங்களே அப்படின்னா அவர்களுடைய பேரவை தான் இது. அதாவது என்னை போன்ற இளையோர்கள், என் பையன் இந்த அமைப்புக்கு வர்ற வரைக்கும் நான் அப்படிதான் சொல்லுவேன், என்னை போன்ற இளையோர்களுக்கு தமிழை எப்படி பேச வேண்டும், தமிழை எப்படி போற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக இந்த நூலின் ஆசிரியர் அவர்கள் இருக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பேசினவங்க வருவாயை பத்தி ரொம்ப பேசிட்டு போயிட்டாங்க. இந்த நிகழ்வு இது கடனை பற்றி பேசுவதற்கு ஒரு கடனை அவர் ஆற்றிவிட்டார். இருந்தாலும் நம்ம கடன் என்ன, எனக்கு அருளப்பட்ட வாய்ப்பு இங்கு கடன் அதிகாரம், அதை தொடர்பான ஒரு விஷயம். 6 வாழ்த்துறைகள், 5 பேர் ஜாம்பவான்கள் வழங்கியிருக்காங்க. அதுல இந்த சாமானியன் நான் ஒருத்தன் கடைசியா என்னுடைய வாழ்த்துறையும் இருக்கு. அது கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன குறைபாட்டோட அந்த வாழ்த்துறை இருந்தது. ஐயாவுக்கு இது கைபேசியில் அழைப்புல சொன்னேன். அவங்க அதை பத்தி ஒண்ணும் இல்ல, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு இருந்துட்டு போட்டு நான் உங்களை உயர்ந்த பதவியில வச்சு பாக்குறேன் அப்படின்ட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இருந்தாலும் அந்த முதல் அந்த கவிதையை பத்தி அதிகம் நான் பேச விளையவில்லை. ஏன் அப்படின்னா அதை நீங்க எல்லாம் படிக்கணும். 56 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம் இது. இந்த புத்தகத்தின் அட்டையை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இந்த 46வது பக்கத்துல ஒரு கவிதை இருக்கு. அதாவது என்னை ஈர்த்த கவிதை நான் வாசிக்க போறதில்லை. அந்த 46வது பக்கத்துல இருக்கக்கூடிய கவிதையை கொஞ்சம் வாசிச்சு பாருங்க. அதில் ஒரு கண்ணீர் இருக்கும், அதில் ஒரு கதவு இருக்கும், அந்த கதவிற்கு ஒரு இடைவெளி இருக்கும், அதன் பின்னால் ஒரு தந்தை ஒளிந்து கொண்டிருப்பான், அவன் கடனாளியாக இருப்பான். நீங்க அந்த கவிதையை படிங்க. அந்த கவிதை ரொம்ப ரசனையான ஒண்ணு. எல்லா பக்கமும் கடன் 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 அப்படின்னு நம்ம போற இடங்களிலெல்லாம் கடன். இந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் கடன் என்ற வார்த்தையே நிரப்பப்பட்டிருக்கிறது. அவர் ஒரு நாத்திகவாதி, ஒரு பகுதி நாத்திகவாதியா முழுமையான நாத்திகவாதியான்னு ஐயா தெரியல, எதனாலும் வச்சுக்கிடுங்கன்ட்டாப்ல, உங்கள் முடிவுக்கே விட்டுருவோன்னு. அதாவது கடவுள் தான் ஐயா இங்க நிறைய பேரு, அந்த கடவுளுங்க அந்த கடவுளுங்க, அது மட்டுமா, கடனுக்கான வட்டிக்குமே நிறைய பேர் இருக்காங்க. தின வட்டி, வார வட்டி, மாத வட்டி, கந்து வட்டி, மீட்டர் வட்டி, இன்னும் எத்தனையோ வட்டிகள். அதை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்னு, ஒரு எழுத்தாளனா நானும் ஒரு கவிஞன் அப்படின்னு சொன்னதுல வந்து பாமணியார், பாப்பாக்குடியார், ஜெயபாலனார் இவர்களுக்கெல்லாம் முக்கிய பங்கு உண்டு. ஏன்னா இன்னும் ஒரு புத்தகம் கூட போடலை, என்னத்தையோ வாய்க்கு வந்ததை எழுதிட்டு இருக்கோம். அப்படி இருந்தாலும் கவிஞர்னு ஒரு அடைமொழி கொடுத்து என் போன்ற இளையவர்களை வந்து உசுப்பி விட்டதுல அவங்களுக்கு வந்து நிறைய பங்கு உண்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா எழுத்தின் வலிமை எங்கு தெரியும் சொல்லுங்களேன். அதை அழகா சொல்லியிருக்கிறாங்க ஐயா. அதாவது கஷ்டப்படுறது உன் தலையெழுத்து, கஷ்டப்படுறது உன் தலையெழுத்து, ஆனா கடனை கொடுக்கும் போது எனக்கு தேவை உன் கையெழுத்து. நம்ம எத்தனையோ படைப்பாளிகள் இருக்கோம், என்னென்னலாமோ எழுதிட்டு இருக்கிறோம். ஆனா எழுத்தின் வலிமை எங்கு தெரியும் என்றால், கடன் வாங்கும் போது நம்ம ஒரு புரோநோட்ல எழுதி கொடுப்போம்ல, அங்கதான் எழுத்தின் வலிமை தெரியும். அந்த எழுத்துக்களுக்கும் மதிப்பு இருக்கு, அதிக மதிப்பு இருக்கு. நாறும்பூநாதன் ஐயா சொல்லும் போது சொன்னாங்க அழகா, அதாவது ஒரு வங்கியாளர் என்னை அழைத்திருக்கிறார்கள் என்று. வங்கியாளர்களுக்கு தான் கடனை பற்றி பேசுவதற்கான அத்தனை தகுதிகளும் உண்டு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேவதை வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு வந்து இந்த தேவதைகள் எப்பெல்லாம் வருவாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ரொம்ப சின்ன வயதில், இளம் வயதில் வந்து அம்மா தான் தேவதை. அதற்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு 18 வயது வரும்போது அவள் தேவதையாக இருப்பாள். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 27 வயதுல மனைவி தேவதையாக இருப்பாள். 30 வயதில் மகள் தேவதையாக இருப்பாள். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா தேவதைகள் வருவார்கள் போவார்கள், அப்படிதானே? ஐயா அழகா எழுதியிருக்காங்க. கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு கடன் கேட்டு அங்கங்க அலையும் போது எவனோ ஒருத்தன் கடன் தருவான் தெரியுமா? அப்போ கடன் தான் தேவதை. கடனை தேவதையாக இதுவரை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க ஐயா ஜெயபாலனாரை தவிர அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நம்ம ஐயா பாப்பா குடியார ஒரு இடத்துல சாடி இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் அதுல வருத்தம் தான். இந்த கடன் வாங்குற பழக்கத்தை சொல்லி கொடுக்கறதே யார் அப்படின்னா கணக்கு வாத்தியார் தான். இந்த வாழ்க்கையில அந்த கடன் அப்படியே தொடர்ந்துருது. இந்த பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கிற விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து பசுமரத்தாணி மாதிரி பதிஞ்சிருது. அதை வந்து கொஞ்சம் நானும் நினைச்சு பார்த்தேன். அப்புறம் அந்த கல்யாண கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு ஒரு அனுபவம், ஒரு புத்தகத்தை படிக்கும் போது, ஒரு கவிதையை வாசிக்கும் போது நம் மனதில் ஏதோ ஒன்று மீட்டப்பட வேண்டும் என்று இங்க இருக்கிற பெரியவர்கள்லாம் சொல்வது உண்டு. அதே போல இந்த 2021 என் மகளுக்கு வந்து அந்த பூப்புனித நீராட்டு விழா அது நடத்தும் போது என்னன்னா, பணம் இருந்தது, வங்கியில் இருந்தது, கையில் இருந்த பணம் போதாதோ என்ற எண்ணம் வந்து அந்த முந்தின நாள் இரவு வந்தது, அந்த சடங்கு முந்தின நாள். அப்போ வங்கியில பணம் எடுக்க போறோம், என்னன்னு தெரியல. அன்னைக்கு அந்த வங்கிகள் எல்லாமே எந்த ஒரு வங்கியின் அந்த தானியங்கி பணம் எடுக்கும் இயந்திரமும் செயல்படலை.
அப்ப என்ன பண்ணேன்னு ஒரே வருத்தம். அப்ப எங்க அப்பா சொன்னாப்ல, தம்பிகிட்ட வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு. அந்த ராத்திரி ஒரு 10-11 மணி இருக்கும். எங்க அப்பாவின் சகோதரர் இந்த VS jewellers Balasubramanian, என்னோட சித்தப்பா, அவர்கிட்ட போன உடனே அவர் அது கடனாக சொல்லலை, இருந்தாலும் உடனே கொடுத்துட்டாங்க. அதுதான் எழுதியிருக்கிறாங்க. அடுத்த மறுநாளே என்ன பண்ணோம், ரெண்டாவது நாள் அப்பவும் இந்த ATM இயந்திரங்கள் வந்து செயல்படலைன்னு உடனே இந்த மொய் பணம் இருக்குல்ல, அதுல அந்த 50,000 கொண்டு போய் கொடுத்தோம். அந்த மொய் பணங்கிறது வந்து கடனை அடைப்பதற்கான ஒரு விஷயமா இருக்குங்கிற ஒரு சாதாரண விஷயத்தை கூட அழகா எழுதியிருக்கிறாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆட்டோவுக்கு பின்னாடி எழுதி வைக்கிற மாதிரி ஒரு 3 வரி கவிதை ஒன்று இருக்கு. நான் சொல்றேன், உங்களுக்கும் அதுல ஆமோதித்தல் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, சிரித்து வாழ்ந்தவன் சிரிக்க வாழ்கிறான், சிரித்து வாழ்ந்தவன் சிரிக்க வாழ்கிறான், கடன் தந்த பரிசு. கடன் தரக்கூடிய பரிசு என்ன தெரியுமா? சிரித்து வாழ்ந்தவன் இப்போது சிரிக்க வாழ்கிறான். நான் ஒரு அலுவலகத்துல வேளாண்மை பொறியியல் துறையில வந்து திண்டுக்கல் அலுவலகத்துல ஒர்க் பண்ணேன். ஒரு 3 ஆண்டுகள் அங்க பணியாற்றும் போது பழனி ரோட்ல எங்க அலுவலகத்துக்கு எதிர்த்தால ஒரு தேநீர் கடை உண்டு. அந்த தேநீர் கடையில எழுதி வச்சிருப்பான், நோய் இல்லாதவன் கோடீஸ்வரன், கடன் இல்லாதவன் பணக்காரன். கடன் இல்லாதவன் பணக்காரன் தான், ஆனா நோய் இல்லாதவன் கோடீஸ்வரன். ஐயாட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், அடுத்தால அவர்கள் எழுதுவதாக இருந்தால் நோயை பற்றி கூட எழுதலாம். ஏன்னா இந்த கடன் அப்படிங்கிற மாதிரி நோயும் இன்னைக்கு நம்ம மனித சமூகத்தை வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்புறம் ஒரு பெற்றோரின் கடன் என்னவாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாங்கிட்ட இருக்கிற சொத்து பத்துக்கள் எல்லாம் பிள்ளைகள்கிட்ட கொடுத்துட்டு போறதுதான். கடன் இருந்தாலும் விட்டுட்டு போறதுதான், சொத்து இருந்தாலும் விட்டுட்டு போறது, கடன் இருந்தாலும் விட்டுட்டு போறது. எங்க அப்பா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒரே மகன் தான், வேறு மகள் மகனோ இல்லை. ஆனாலும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரே பத்திரத்துல அத்தனை சொத்துக்களையும் சுமார் ஒரு 3-4 கோடிகளுக்கு பெருமானம் உள்ள சொத்துக்களை வந்து எனக்கு எழுதி வச்சாங்க ஓராண்டுக்கு முன்னாடி. அதையெல்லாம் விட என் தந்தையார் எனக்கு அவரின் கடனாக அவரின் சொத்தாக எனக்கு தந்தது என்னன்னா, உங்க முன்னாடி நான் பேசிட்டு இருக்கேன் பாத்தீங்களா, இந்த தமிழ் தான் என்று கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.